السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மகத்தான கருணையால் அல்லாஹ் நம்மை இஸ்லாத்தினுடைய ஃபித்ரத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்து சாந்தியான சமாதானமான இந்த மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மை உருவாக்கி பல வகையான மனிதத்தன்மையை, மனிதநேயத்தை இந்த உலக மக்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அற்புத வழிகாட்டியாக அல்லாஹ் நம்மை உருவாக்கி இருக்கின்றான். அதற்கு கைடாக இறைமறை வேதத்தையும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அல்லாஹ் நமக்கு தந்து, இவ்விருவர்களை நீங்கள் பிடித்து கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளையெல்லாம் எடுத்து மக்களுக்கு சமத்துவத்தையும் மக்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையையும் நீங்கள் நிலவச் செய்யுங்கள் என்பதாக அற்புதமான ஒரு மார்க்கத்திலே அல்லாஹ் நம்மை வீற்றிருக்கிறான். அந்த அடிப்படையில் எதையெல்லாம் மனிதன் பாவமாக கருதுவானோ, பாவமாக கருதக்கூடிய அனைத்தையுமே நம் மார்க்கம் பாவம் என்று தான் சொல்லும். பாவமாக கருதக்கூடிய அனைத்துமே நம் மார்க்கத்திலே பாவம். எதெல்லாம் மனிதன் இந்தந்த காரியங்கள் நன்மை என்பதாக அவன் நினைப்பானோ அந்தந்த காரியங்களில் நம்மளுடைய மார்க்கம் மனிதன் நினைக்கக்கூடிய நன்மையான காரியங்களை நன்மை என்பதாகவும் நம் மார்க்கம் நமக்கு சொல்லும். குற்றங்கள் யார் செய்தாலும் அது குற்றம்தான் என்ற அடிப்படை இலக்கணத்தை உலக மக்களுக்கு சொன்னது நம் மார்க்கம். யார் பாவம் செய்தாலும் பாவம்தான் என்ற அற்புதமான ஒரு அடித்தளத்தை நம் மார்க்கம் போட்டு வைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, சமீபத்திலே கடந்த 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 2:45 மணிக்கு இந்தியாவினுடைய சுவிட்சர்லாந்து என்று பெருமையாக போற்றி பேசப்படக்கூடிய காஷ்மீர் என்ற அந்த மாநிலத்திலே அனந்த்நாக் என்ற மாவட்டத்திலே உள்ள பெஹல்காம் என்ற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய பைசரன் என்ற புல்வெளியிலே கொடூரமான பயங்கரமான படுகொலை தாக்குதல் தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு நம்முடைய இந்திய மக்களில் 28 நபர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். பெருமளவில் காயப்பட்டு மருத்துவ சிகிச்சையும் பெற்று வருகின்றார்கள். இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய அரசு காஷ்மீருக்கு செல்லக்கூடிய அந்த பிரதான சாலையை மூடி வைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, காஷ்மீருக்காக வேண்டி செல்லக்கூடிய டொமஸ்டிக் விமானம், அந்த விமானத்தினுடைய அந்த டிக்கெட்டினுடைய விலையும் கடுபயங்கரமாக ஏறிவிட்டது. 6000 ரூபாய் இருந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம டிக்கெட்டை எடுத்தோம் காஷ்மீருக்கு அப்படின்னா 65,000 ரூபாயாக மாறிவிட்டது. அந்த அளவிற்கு கடு பயங்கரமாக விமானத்தினுடைய டிக்கெட்டினுடைய விலையும் ஏறிவிட்டது. அந்த சம்பவம் குறித்து நமது நாட்டினுடைய தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய கண்டனத்தை, ஆழ்ந்த இரங்கல்களை வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். அதிலே பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்கள் தக்க பதிலடி நாங்கள் கொடுப்போம் என்ற பதிலையும் கண்டனத்தையும், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட யாரும் தப்ப விடமாட்டோம், அத்துணை நபர்களுக்கும் சரியான பதில் இருக்கிறது என்ற கண்டனத்தையும், நமது நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாங்கள் தக்க பதிலடி நாங்கள் கொடுப்போம் என்ற அந்த கண்டனத்தையும் பதிலையும், இதல்லாமல் மாநில வாரியாக எல்லா முதலமைச்சர்களும் தங்களுடைய அந்த இரங்கல் செய்திகளையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். நமது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட அற்புதமான கண்டனத்தையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்படி வரிசையாக கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு தாக்குதல், யதார்த்தமாக சென்றவர்கள், சுற்றுலாவிற்காக வேண்டி சென்றவர்கள், இந்திய மக்கள், வெகுஜன மக்கள், அப்பாவி மக்கள், அந்த மக்கள் தங்களுடைய அந்த விடுமுறை நாட்களை மனைவி மக்களோடு, பிள்ளைகளோடு, சொந்த பந்தங்களோடு, உறவுகளோடு அங்கங்கே சென்று கழித்து விட்டு வரலாம் என்று சென்றவர்களுக்கு இப்படிப்பட்ட அதிபயங்கரமான ஒரு தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் நடந்திருப்பது உலகத்தையே உலுக்கி இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் மார்க்கம் ஆரம்பத்திலே நான் சொன்னதை போன்று, நம் மார்க்கம் மனிதனாக பிறந்த ஆணோ பெண்ணோ, நம் மார்க்கம் சொல்லுது, மனிதர்களாக பிறந்த ஆணோ பெண்ணோ நீங்கள் பிறர் பயப்படும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளவே கூடாது என்பதை அடிப்படையிலேயே தடுக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்திற்கு இவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்தியாவினுடைய அனைத்து இஸ்லாமிய அமைப்பும் அனைத்து கட்சிகளும் எல்லா இஸ்லாமியர்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். யார் தாக்கினார்களோ, யார் இந்த செயலிலே ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதாக எல்லா மக்களும் தலைவர்களும் சொல்லி இருக்கின்றார்கள். அவன் யாராக இருக்கட்டும், அவன் இஸ்லாமியனோ கிறிஸ்தவனோ இந்துவோ யாராக இருக்கட்டும், ஒரு உயிரை கொல்லுவதற்கு யாருக்கும் தகுதிகள் கிடையாது, அருகதை கிடையாது. அப்படிப்பட்டவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இதைவிட ஒரு செய்தி கூடுதலாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த காஷ்மீர் என்ற அந்த பகுதியில் குதிரை ஓட்டக்கூடியவர்கள் அதிகம். அந்த பகுதி ரொம்ப அழகான ஒரு பகுதி. நீங்கள் கூட கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், அதனுடைய புகைப்படங்கள் எல்லாம் வரிசையாக வரும். புற்கள் நிறைந்த பகுதி, பனிகள் சூழ்ந்த பகுதி, ரொம்ப அழகான ஒரு புல்வெளி பகுதியில் குதிரை ஓட்டிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். 28 நபர்கள் மரணமடைந்து இருந்திருக்கின்றார்கள் என்ற தகவல் நமக்கு தெரியும். அதே நேரத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை அந்த காஷ்மீர் வாழ் பகுதியிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள்கள் அரணாக இருந்து பாதுகாத்து அவர்களை மீட்டு தந்திருக்கின்றார்கள் என்ற தகவல் அதிகமாக வலைதளத்திலே வரவில்லை. இதையும் ஒரு புறத்திலே நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்கள் நின்று அந்த சகோதரர்களை இந்தியனாக பார்த்தார்கள், மதமாக பார்க்கவில்லை, நிறமாக பார்க்கவில்லை, குலமாக பார்க்கவில்லை, மொழியாக பார்க்கவில்லை, நம் தேசத்தினுடைய குடிமகனாக அவர்கள் பார்த்தார்கள். பார்த்து அந்த 2000த்திற்கும் மேற்பட்ட அந்த மக்களை குதிரை ஓட்டிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த மக்களை பாதுகாத்து தத்தமது மாநிலங்களுக்கு ஊர்களுக்கு அனுப்பி வைத்த விஷயங்களை எல்லாம் அந்த காட்சிகளை நேராக கண்ட மக்களே சொல்லக்கூடிய அந்த குறு வீடியோக்கள் வலைதளங்களிலே பரவலாக வைரலாக பரவி வருவதை நாம் பார்த்து வருகின்றோம். கண்ணியமானவர்களே, நம் மார்க்கத்திற்குள்ளே கொஞ்சம் உள்ளே சென்று விட்டு வெளியிலே வரலாம். நம்மளுடைய மார்க்கத்தில் நம்மளுடைய மார்க்கத்தினுடைய பெயர் என்னங்க? இஸ்லாம். இஸ்லாத்தினுடைய பொருள் என்னங்க? நம்மை அறிமுகப்படுத்துவதை எப்படி அறிமுகப்படுத்துவோம்? முஸ்லீம் என்பதாக அறிமுகப்படுத்துவோம் இல்லையா? அந்த இஸ்லாத்திலிருந்து பிறந்தது தான் முஸ்லீம். அந்த முஸ்லீமினுடைய வேறு சொல் தான் இஸ்லாம். இந்த இரண்டிற்கும் பொருள் என்னவென்றால், சாந்தம், சமாதானம், பணிவு, இரக்கம், மனிதநேயம், பிறருடைய மனதை புண்படுத்தாமல் வாழுதல் என்று இதுபோன்ற பொருட்கள் எத்தனை இருக்கிறதோ அத்துணை பொருட்களையும் இஸ்லாத்திற்கும் முஸ்லீமுக்கும் பொருத்தலாம். நீங்கள் போய் தேடி பாருங்க இதனுடைய பொருளை. அப்படிப்பட்ட சாந்தமான சமாதானமான மார்க்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்களா இல்லையா ஒரு ஹதீஸில், ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மில்லிசானிஹி வயதிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உன் கரத்தாலும் நாவாலும் பிறருக்கு நோவினை கொடுக்காமல் இருப்பவன் தான் சிறந்த முஸ்லீம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நாவால் கூட சொல்லால் கூட பிறருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு நம் மார்க்கம் இருக்கிறது. இதை தடுக்கிறது. யாருடைய மனதையும் புண்படுத்தி விடாதீர்கள், யாருக்கும் கரத்தால் நோவினை கொடுத்து விடாதீர்கள் என்ற அற்புதமான அச்சாணியை நம்முடைய மார்க்கம் போட்டு தருகிறது. இஸ்லாம் என்றாலே சமாதானம், சாந்தி. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்காக வேண்டி இந்திய மக்கள் எல்லாம் வருத்தத்திலே இருக்கக்கூடிய இச்சூழலிலே எதிர்புறத்திலே எப்பொழுதும் வளமையாக தூக்கி கொண்டு வருவார்கள் அல்லவா, மதத்தின் பெயரால் அரசியல் என்பதாக. அவர்கள் இஸ்லாம் ஒரு மோசமான மார்க்கம், தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம், இவர்களெல்லாம் இப்படித்தான் செய்வார்கள், சிறுவயதிலிருந்தே இவர்களுக்கு இப்படிப்பட்ட பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது என்பதாக வாய்க்கு வந்தார் போல் வசைபாடக்கூடிய எதிர்கூட்டமும் இன்று உலா வருவதுதான் மிகுந்த வேதனை. நம் மார்க்கம் எப்படி நடந்து கொள்ளச் சொல்கிறது என்பதை ஆரம்பத்திலே நாம் விளங்க வேண்டும். விளங்காதவர்களுக்கு அதை நாம் விளக்கி கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் ஷரீஃபிலே 2617வது ஹதீஸாக பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் அழகாக சொல்லுவார்கள், லா யம்ஷீன அவு லா யுஷீரு அஹதுக்கும் இலா அஹீஹி பிஸ்ஸிலாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அழகான வாசகம். நீங்க நடந்து போறீங்கல்ல, நீங்க நடந்து போகாதீங்க. அதே போல நீங்க சைக்கினையும் நீங்கள் காட்டாதீர்கள். நடந்து செல்லக்கூடிய அந்த நேரத்தில் நடந்து செல்லுதல் கூடாது, சைக்கினையும் கூடாது. யாரிடத்துல? உங்களுடைய சகோதரனிடத்துல அது கூடாது. எதை கொண்டு? பிஸ்ஸிலாஹ், ஆயுதங்களை கொண்டு நீங்கள் கையிலே தெரியும் அளவிற்கு நீங்கள் இஷாராவை காட்டிக்கொண்டு, சைக்கினை காட்டிக்கொண்டு, தெரியும் அளவுக்கு நீங்கள் ஒரு ஆயுதத்தை கையிலே வைத்துக்கொண்டு தெருவிலே நடக்காதே என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நமக்கு சட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான பொருளை கடையில் வாங்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான பொருள் ஒரு அருவாமனையை வாங்க போகிறோம், ஒரு அருவாளை வாங்க போகிறோம், அல்லது தேங்காவை உரிக்கிற அந்த கடப்பாறை போன்று இருக்கக்கூடிய அந்த கருவியை வாங்க போகிறோம். ஒரு கத்தியை, அந்த கத்தியை வைத்து பழங்களை அறுப்போம், மீன்களை வெட்டுவோம், காய்கறிகளை வெட்டுவோம். அந்த கத்தியை நாம் வாங்க போவோம் இல்லையா? இது நம்மளுடைய வீட்டு உபயோகப் பொருட்கள் தான். அந்த உபயோகப் பொருளை நீ கடையிலே வாங்க சென்றாலும் கூட பிறருடைய பார்வை படும் அளவிற்கு அதை நீ வெளியிலே காட்டிக்கொண்டு வராதே என்பதாக நம்மளுடைய மார்க்கம் தடுக்கிறது. எவ்வளவு அழகான மார்க்கம். அப்படி செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் காட்டிக்கொண்டு வந்தால் உங்களுக்குள்ளே ஷைத்தான் பூந்து விடுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, லஅல்ல ஷைத்தான யன்ஸிஉ ஃபி யதிஹி ஃபயகஉ ஃபி ஹஃப்ரத்தின் மின் நார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்திலே யாராவது விளையாட்டாக பேசக்கூடிய அந்த விளையாட்டு வார்த்தைகளை கூட உனக்கு கோபத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு உன்னுடைய உள்ளத்திலே அவன் பதிய வைத்து அந்த ஆயுதத்தை அவனுக்கு எதிராக அவன் பயன்படுத்த வைத்து உன்னை நரகத்திலே தூக்கி போட்டு விடுவான் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, நீங்கள் கொண்டு செல்லக்கூடிய கைகளிலே கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆயுதங்கள் கூட வெளியிலே தெரியாமல் இருக்கும் அளவிற்கு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, அதனால் தான் சொன்னேன், இஸ்லாம் சாந்தமான மார்க்கம், ஒற்றுமையை போதிக்கக்கூடிய மார்க்கம், தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய மார்க்கம். நமக்கு எதிரே நிற்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உன்னத பண்புள்ள மார்க்கம் அது. அப்படிப்பட்ட மார்க்கத்திலே இப்படிப்பட்ட கொடூர செயல்கள் எல்லாம் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் சொல்லி வருகின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கக்கூடிய 2616வது செய்தியாக இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குமார்களுடைய சாபம் ஒருவனுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். மலாய்க்கத்துமார்கள், வானவர்கள், அவர்களுடைய சாபம். அந்த சாபத்தை பெற்றவன் யார்? மலாய்க்கத்துமார்களுடைய சாபத்தை பெற்றவன் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஷார அலா அஹீஹி பிஹதீதின், ஒரு ஏதாவது ஒரு இரும்பை எடுத்து, ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பை எடுத்து தன்னுடைய சகோதரனுக்கு அப்படி லேசாக அப்படி இஷாரா காட்டுவான், சைக்கினை காட்டுவான். என் கையில் இரும்பு இருக்கு பார்த்து பேசு சொல்கிறோமா இல்லையா? என் கையில் கம்பு இருக்கு பார்த்து பேசு சொல்கிறோமா இல்லையா? என்கிட்ட ஆயுதம் இருக்கு, ஒன்னுட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறோமா இல்லையா? இது போன்ற வார்த்தைகள், இது போன்ற வார்த்தைகள். அப்படிப்பட்ட இஷாரா செய்யக்கூடிய அந்த மனிதனின் மீது லஅனத்துஹு அல் மலாயிகா, மலாய்க்கத்மார்களுடைய சாபம் அவன் மீது இறங்குகிறது என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸினுடைய தொடரை இப்படி முடிக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? வயின் கான அஹாஹு லி அபீஹி வ உம்மிஹி என்று முடிக்கின்றார்கள். என்ன தெரியுமா? ஒரே தாயினுடைய கருவறையிலிருந்து பிறந்த இரண்டு சகோதரர்கள் இப்படி செய்தாலும் அந்த அவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய மலக்குமார்களுடைய சாபம் இறங்குகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்றால், நம் மார்க்கம் சமாதானமான மார்க்கம், சாந்தியான மார்க்கம், அமைதியை போதிக்கக்கூடிய மார்க்கம், தீவிரவாதத்தை எதிர்க்கக்கூடிய மார்க்கம் என்பதை ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் அடுக்கடுக்காக நாம் எடுத்து வைத்துக் கொண்டே செல்லலாம். சங்கைக்குரியவர்களே, காஷ்மீரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு தான். இதில் இந்த ஒரு நிகழ்வை ஒரு மதத்தினுடைய துவேஷத்தை கொண்டு மத அரசியல் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி பல வகையான புரளிகள், புரட்டுகள். என்ன தெரியுமா? மதத்தை கேட்டு கேட்டு கொன்றார்கள் என்பதாக ஒரு புரளி. வந்தவர்கள், சுட வந்தவர்கள் காஷ்மீரில் நீ இந்துவா, நீ முஸ்லீமா, நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு கேட்டு கொண்டார்கள் என்பதாக ஒன்று. இரண்டாவதாக, அந்த ஆண்களை குறிவைத்த அவர்கள் அந்த ஆண்கள் சுன்னத்து செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதாக ஆடையை கலட்டி பார்த்தார்கள் என்பதாக இரண்டு. ஓகேவா? இந்த இரண்டு விதமான விஷயத்தை பொதுவாக இந்தியா முழுவதும் பரப்பி இருக்கின்றார்கள். ஆனால் அங்கு அந்த நிகழ்வில் நடந்து அந்த நிகழ்வை பார்த்துட்டு வந்தவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்துவான்னு கேட்டு கேட்டு கொண்டாங்களா அப்படிங்கிறத எங்களை அங்கே உள்ள நபர்கள், சில நபர்கள் இப்படி சொல்லி நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் பேட்டி கொடுங்கன்னு சொல்ல வச்சாங்க, வலுக்கட்டாயமாக எங்களை சொல்ல வச்சாங்க அப்படிங்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, குறு வீடியோக்கள் தகவல் மூலியமாக நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவதுங்க, திருட வர்றவன் பட்டுன்னு திருடிட்டு போகணுன்னு தான் பார்ப்பான். ஒரு தப்பு செய்ய வர்றவன் டக்குன்னு தப்பு செஞ்சுட்டு போகணுன்னு தான் பார்ப்பான். உள்ள ஒரு தீவிரவாதி இறங்கி மக்களை கொல்லணும்னு அந்த சுற்றுலா பயணிகளை சுட்டு கொல்ல வேண்டும் என்பதாக AK-47ஓட உள்ளே வந்திருக்கான். அங்கே என்ன பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனாக நடக்குது? இல்லை கேட்குறேன், இல்லை வேற ஏதாவது வந்து ஆவணங்களுடைய வெரிஃபிகேஷன் அங்கே நடக்குதா? வந்த உடனே சுட்டு விட்டு போகணும் அப்படின்னு தான் அவன் நினைப்பான். அவன் ஆடையை கலட்டி பார்க்கறது, நீ முஸ்லீமா நீ இந்துவா, இதுக்குள்ள வந்து எத்தனை அடுக்கு பாதுகாப்பு காஷ்மீரில் இருக்குது தெரியுமா?
அது பின்னாடி நான் வர்றேன். அப்ப வந்தவர்கள் சொல்றாங்க, அவங்க வந்ததும் தெரியல போனதும் தெரியல, வந்தார்கள், ஆண்களை மட்டும் அவர்கள் குறிவைத்தார்கள், ஆண்களை மட்டும் அவர்கள் குறிவைத்தார்கள். இந்திய இராணுவத்தினுடைய ஆடை அணிந்திருந்தார்கள், இந்திய இராணுவத்தினுடைய ஆடை அணிந்திருந்தார்கள், கையிலே AK-47 என்ற அந்த துப்பாக்கியும் வைத்திருந்தார்கள். வந்தவர்கள் சர சர சரவென்று குருவி சுட்டதை போன்று சுட்டுவிட்டு அதிவிரைவாக அவர்கள் சென்று விட்டார்கள் என்பதாக அங்கு நடந்த நிகழ்வை பார்த்தவர்கள் சொல்லக்கூடிய தகவலை நாம் பார்த்து வருகின்றோம். இதை மறைச்சு இவர்கள் சொல்லக்கூடிய முஸ்லிமா இந்துவா, இவன் சுன்னத்து செய்யப்பட்டிருக்கிறதா பண்ணவில்லையா, இவன் எப்படிப்பட்டவன் என்பதெல்லாம் நடந்ததாக கூறுகிறார்கள். இது முற்றிலுமாக வதந்தி என்பதையும் நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு உயிர், இந்திய உயிர் அநியாயமாக கொல்லப்படுகிறது என்றால் இந்திய மக்கள் ஜாதி மதம் பேராமல் அனைவர்களும் ஒரே அணியிலே நின்று அதற்கு கண்டிப்பாக நாம் தெரிவிப்போம். அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறது, இந்தியாவும் பாகிஸ்தானும் கிரிக்கெட் விளையாடும் பொழுது நம்ம இந்தியாவுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணணும். இந்தியாவினுடைய 11 பிளேயர்ஸு அவன் காஃபிராகவே இருந்தாலும் சரி, அவன் நம் மண்ணுக்கு சொந்தக்காரன், நம் நாட்டுக்கு சொந்தக்காரன். பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது, அவன் அந்நியன், நம் நாட்டை சார்ந்தவன் அல்ல. பங்களாதேஷோடு விளையாண்டாலும் அவன் நான் அந்நியன், அவன் நம் நாட்டை சார்ந்தவன் அல்ல. சரி, அப்படியே அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க ஒரு நாட்டுக்கு. மலேசியா இஸ்லாமிய நாடு, சவுதி இஸ்லாமிய நாடு, கல்ஃப் எல்லாமே இஸ்லாமிய நாடு, பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு. யாராவது ஒருவர் அங்கு சென்று நான் முஸ்லீம் ஆகையால் எனக்கு இக்காமா இல்லாமல் என்னை வாழவை என்று சொன்னால் உங்களை வாழ வைப்பானா? ஐசி இல்லாமல் என்ன வாழவை அப்படின்னு சொன்னால் உன்னை வாழ வைப்பானா? எப்பா நீ இஸ்லாமிய நாடு, இஸ்லாமியர்கள் நீங்கள் ஆட்சி புரியுறீங்க, நான் முஸ்லீம்ப்பா, நீனு அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நானும் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், என்கிட்டையும் ஐசி வாங்குற, என்கிட்டையும் இக்காமா வாங்குற, என்னை வாழ வைப்பானா? தூக்கி பாலடைந்த ஜெயிலில் தூக்கி போட்டுருவான். எதில் தூக்கி போடுவான்? ஜெயிலில் தூக்கி போட்டுருவான். என்றுமே நம்மளுடைய தேசப்பற்றை எக்காரணத்தை கொண்டும் நாம் விடுவது கிடையாது, இல்லையா? தேசத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் நாம் கொடுக்கின்றோம், இல்லையா? இதையெல்லாம் தாண்டி நம்மை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதாக சில விஷக்கிருமிகள் இந்த இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி சில வேலைப்பாடுகளை இது போன்ற நிகழ்வுகளின் மூலியமாக நம்மீது உண்டான அந்த வெறுப்பை மக்களுக்கு மத்தியிலே திணிக்கக்கூடிய வேலைகளை மிக கச்சிதமாக பார்த்து வருகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். சரி, இப்படிப்பட்ட கொடூர நிகழ்வு நடந்திருக்கு. இந்த நிகழ்வை செய்தவனுக்கு நம்மளுடைய மார்க்கம் எப்படி தண்டனை கொடுக்க சொல்கிறது என்பதாக குர்ஆன்ல நான் தேடி பார்த்தேன். அப்பாவிகளை கொன்ற அந்த பயங்கரவாத தாக்குதல் செய்த அந்த நபருக்கு எப்படி தண்டனை கொடுக்க வேண்டும்? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையில் அழகான முறையில் தண்டனை குறித்து பேசுவான். என்ன தெரியுமா? வலா தஅஹுதுக்கும் பிஹிமா ரவுஃபா ஃபீ தீனில்லா.
அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தில் இந்த மாதிரி நபர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டி அவங்கள விட்டுறாதீங்கன்னு சொல்கிறான் அல்லாஹ். என்ன சொல்கிறான்? அவங்களின் மீது ஒரு சொட்டு இரக்கம் காட்டி அவர்களை நீங்கள் விட்டு விடாதீர்கள். முதல் விஷயம். இரண்டாவதாக அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லுவான், வல் யஷ்ஹது அதாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அதாபு, அந்த வேதனை, அந்த தண்டனை எப்படி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்றால், பொது வெளியிலே எல்லா மக்களுடைய பார்வைக்கு முன்னால் வைத்தும் அவர்களுக்கு நீங்கள் தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம். இது போன்ற கொடூர செயல்களிலே ஈடுபட்ட நபர் யாராக இருக்கட்டும், அவனுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுது. அழகான மார்க்கம், சாந்தமான மார்க்கம், சமாதானமான மார்க்கம் நம்முடைய மார்க்கம். அதனால தான் திருடுனா கைவெட்டுன்னு அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லீமுக்கு கைவெட்டாத, காஃபிற்கு மட்டும் கைவெட்டுன்னு குர்ஆன்ல கிடையாது. விபச்சாரம் செய்தால் திருமணம் முடித்தவனாக இருந்தால் கல்லடித்து கொல், திருமணம் முடிக்காதவனாக இருந்தால் 100 கசையடி கொடு என்பதாக குர்ஆன் பேசுகிறது. காஃபிருக்கு செய்யி இவனுக்கு செய்யாத அப்படின்னு குர்ஆன் பேசலை. இது போன்ற தண்டனை குறித்து வரக்கூடிய ஆயத்துக்களை எல்லாம் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால், யார் தவறு செய்தாலும் இப்படிப்பட்ட தண்டனை தான் கொடுக்க வேண்டும் என்பதாக அழகான முறையில் நம் மார்க்கம் சொல்லித் தருகிறது. தவிர, ஆள் பார்த்து ஆள் பார்த்து தண்டனை கொடு, ஆள் பார்த்து ஆள் பார்த்து நீதியை நீ கொடு, இவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கு, அவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கு, இவனை இனம் காட்டு, இவனை இனம் காட்டாதே, ஜாதியால் ஒரு பார்வை பாரு, இனத்தால் ஒரு பார்வை பாரு, குலத்தால் ஒரு பார்வை பாரு, மொழியால் ஒரு பார்வை பாரு என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் ஒன்றுமே கிடையாது என்பதை நாம் இந்த உரையின் மூலியமாக ஆழமாக அழுத்தமாக நாம் பதிவு செய்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, கடைசியாக ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே அழகான ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லித் தருவான். என்ன தெரியுமா? மன் கத்தல நஃப்சன் பிகைரி நஃப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்து, எவன் ஒருவன் அநியாயமாக ஒரு உயிரை கொன்றானோ, ஃபக அன்னமா கத்தலன் நாச ஜமீஆ, அவன் ஒட்டுமொத்த மக்களையும் அவன் கொன்று விட்டான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அநியாயமாக கொண்டவன், அநியாயமாக ஒரு உயிரை கொண்டவன், அநீதியாக ஒரு உயிரை கொண்டவன், அப்படி கொன்றுவிட்டால் ஒரு கொலை அவன் செய்யவில்லை, ஒரு ஊரினுடைய அனைத்து மக்களையும் அவன் கொன்று விட்டான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடுமையாக எச்சரிக்கையை அல்லாஹ் ஒட்டுமொத்த மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா இல்லையா, ஒரு 2000த்திற்கும் மேற்பட்டுள்ள சுற்றுலா பயணிகளை அந்த காஷ்மீரில் இருக்கக்கூடிய குதிரை ஓட்டிகள் என்ன செஞ்சுருக்காங்க, பாதுகாத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இல்லையா. சையது ஆதில் அப்படிங்கிற ஒரு நபர் ஒரு குடும்பத்தை பாதுகாக்க சென்ற அவர் அவருடைய உயிரையே விட்டிருக்கார்.
அவருடைய உயிரே விட்டிருக்காரு. இந்த நபருக்கு நம்மளுடைய மத்திய கவர்மெண்ட்டு உயரிய விருது அவருக்கு கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்? உயரிய விருது அவருக்கு கொடுக்கணும். சையத் ஆதில் அப்படிங்கிற ஒரு குதிரை ஓட்டி இல்லையா? இது குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல பேசுகிறாங்க. இந்த பாதுகாத்து அவர்களை, உயிரை பாதுகாத்து அவர்களை ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒரு இடத்துக்கு அனுப்பக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் குர்ஆன்ல அழகாக அவர்கள் குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். ஒமன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹியன் நாச ஜமீஆ. எவன் ஒருவன் ஒரு உயிரை பாதுகாக்கின்றானோ ஒரு ஊரினுடைய அனைத்து மக்களுடைய உயிரையும் பாதுகாத்து விட்டான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அந்த வேலையை தான் காஷ்மீரிலே வாழக்கூடிய அந்த கூலி தொழிலாளிகள், குதிரை ஓட்டிகள் இந்த வேலையை மிக கச்சிதமாக செய்திருக்கின்றார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடைசியாக ஒன்று, இப்படி அதாவது 370 காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய பொழுது நம்முடைய பாரத பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவு இருக்கா? என்ன சொன்னார்கள் தெரியுமா? காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கி யூனியன் பகுதியாக மாற்றிவிட்டது, மாற்றியாச்சு. இனிமேல் இந்தியாவில் வாழக்கூடிய அனைவர்களும் அச்சமற்ற நிலைமையில நீங்கள் இந்த காஷ்மீர் பகுதிக்கு வந்து செல்லலாம் என்பதாக இருவர்களுமே சொன்னார்கள். இருவர்களுமே சொன்னார்கள். அதை நம்பி ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு செல்வது, சுற்றுலாவுக்கு செல்வது, அங்குள்ள எல்லா விஷயங்களையும் அனுபவிப்பதுமாக இருந்த அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த விளைவு தான் 28 பேருடைய மரணமாக இருக்கிறது. அந்த பாதுகாப்பு குறித்து இப்போ யார் பொறுப்பு? அந்த நிகழ்வுக்கு யார்? மத்திய அரசு தான் அதை பொறுப்புல எடுத்துக்கணும். ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? நான் சொன்னேனா இல்லையா ஆரம்பத்தில், காஷ்மீரில் 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்குங்க. ஒன்று மிலிட்ரி இராணுவம், 2 அதை அந்த காஷ்மீரினுடைய போலீஸ், காஷ்மீரினுடைய போலீஸ் பாதுகாப்பு அங்கே இருக்குது. அடுத்து ரிசர்வ் படை என்று சொல்லக்கூடிய இன்னொரு பிரிவு. இந்த 3 பாதுகாப்பு அடுக்கையும் தாண்டி சர்வசாதாரணமாக மிலிட்ரி ஆடை அணிந்து உள்ளே வந்து சுட்டுட்டு போயிருக்காண்டா. என்ன நீங்கள் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? என்ன நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்க? அப்போ பாதுகாப்பு விஷயத்தில் மிகுந்த கவனத்தை மத்திய அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தையும் இந்த உரையின் மூலியமாக நாம் சொல்லிக் கொள்கின்றோம். அந்த ஊருக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்? பஹல்காம் அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய உண்மை பேர் என்னண்டா பெஹலே காவ். பெஹலே காவ் உருதுல பெஹலேண்டா முதல், காவ் அப்படின்னா ஊர். காஷ்மீரினுடைய முதல் ஊர் என்பதாக அதனுடைய அந்த ஊருக்கு பேர். அந்த பெஹலே காவ் அப்படிங்கிறத பகல்காம் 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 என்பதாக மாற்றி அமைக்கப்பட்டது என்பதையும் நாம் கூடுதலாக பார்க்க முடிகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற கொடூர பயங்கர தாக்குதலிலிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் இந்திய மக்களையும் ஒட்டுமொத்த உலக மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் செய்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.